Hi guys, welcome back to Tamil Job Insights. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம இந்தியா இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரிக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதாவது நம்ம EB டிபார்ட்மெண்ட்னு சொல்லுவோம்ல, அந்த டிபார்ட்மெண்ட் கீழே தான் ஜாப்ஸ் வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து ரெண்டு விதமாக கேட்டகரி எடுக்கிறாங்க. அதாவது டிகிரி முடித்தவங்க ஒரு கேட்டகரியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா 10th ITI 12th படிச்சிருப்பாங்களோ அந்த கேட்டகரிலையும் ஜாப்ஸ் வந்து எடுக்கிறாங்க. இந்த ஜாப்ஸ்க்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன மாதிரி ரோல்ஸில் எடுத்துக்கிறாங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு டீட்டெயிலெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதேமாரி நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோ டெய்லி அப்டேட்டுக்காக ஃபேஸ்புக் குரூப்பும் வாட்ஸ்அப் சேனலும் வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அஃபிஷியலாக எலக்ட்ரானிக்ஸ் கார்பரேஷன் இந்தியா லிமிடெட் அப்படிங்கிற வெப்சைட் வந்துருங்க. அப்படின்னா இந்த வீடியோக்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிருப்பேன். அந்த பிடிஎஃப்பும் அப்ளை லிங்க் இருக்கும், டச் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Government of India Department of Atomic Energy, அதாவது நம்ம மத்திய கவர்மெண்ட்டு வேலை வாய்ப்பு இது வந்து இது டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி கீழே வருது. உங்களுக்கு இதோட டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அதான் ஹெட் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் தான் இருக்குது. Main department Electronics Corporation of India லிமிடெட்னு இருக்குல்ல, அந்த கம்பெனிலாம் உங்களுக்கு சொல்கிறாங்க. என்ன போஸ்ட்டுக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரெயினி, அதாவது GET. First நம்ம கிராஜுவேட் லெவலில் பார்த்துடலாம். இதில் வந்து ட்ரைனிங் மென்ஷன் பண்ணிருக்காங்களா, நமக்கு ட்ரெயினி தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து ட்ரைனிங்கிற ரோலில் இருப்போம். அப்புறம் வந்து நம்மளை வந்து பர்மனெண்ட் ரோலுக்கு மாற்றிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் நம்மளோட ட்ரைனிங்காக எடுக்கிறனால அந்த ட்ரைனிங் ரோல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், Electronics Corporation India Limited leading public sector, அதாவது மத்திய அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடியது. எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வருதுன்னா உங்களுக்கு அட்டாமிக் எனர்ஜி டிபார்ட்மெண்ட் கீழே உங்களுக்கு வருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ECL operation in strategic sectors கீழே nuclear, defence, aerospace, information technology அந்தமாதிரி டிபார்ட்மெண்ட் கீழே ஒன் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான எலிஜிபிலிட்டி வயசு பார்த்தீங்கன்னா அப்பர் ஏஜ் லிமிட் வந்து 27 வயசு அதிகபட்சமாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறைஞ்சது 18 வயசு முடிஞ்சிருக்கணும். எந்தெந்த போஸ்ட் வந்து நீங்கள் டிசிப்ளினில் படிச்சிருக்கீங்க அப்ளை பண்ணலாம் கொடுத்துருக்காங்க. ரோல் ஒன்று தான், அதாவது கிராஜுவேட் இன்ஜினியரிங்கிறது ரோல் ஒன்று. ஆனால் டிசிப்ளினில் பாருங்கள், உங்களுக்கு ECE electronics and electronics telecommunication 34 post, E&I இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் 2 post, சிஎஸ்சியில் 18 vacancy, mechanical கீழே உங்களுக்கு 16, எலக்ட்ரிக்கலில் உங்களுக்கு 5, சிவிலில் பார்த்தீங்கன்னா 3, கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டு கீழே 2, டோட்டலாக உங்களுக்கு 80 வேகன்சி வந்து அலோகேட் பண்ணிருக்காங்க. அதேமாதிரி இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 4 வருஷ டிகிரி வந்து ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிருக்கணும், இல்லை மினிமமாக ஒரு 60% மார்க் வந்து நீங்கள் எடுத்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஓன் டிபார்ட்மெண்ட்டில் தான் கேட்டிருக்காங்க, எந்த பிரான்ச்சாக இருந்தாலும் ஓகே. இதில் உங்களுக்கான பேமெண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி 40,000 ரூபா பேசிக் பே. அதுக்கப்புறம் உங்களுக்கு அலவன்ஸு, டிஏ அதெல்லாம் ஆட் பண்ணி மினிமம் ஒரு 80,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் சம்பளம் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி சில டிசிப்ளினில் படித்தவங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா having dual combination degree name automobile engineering, mechatronics, construction engineering extra, இந்த மாதிரி டபுள் காம்பினேஷனில் வரக்கூடிய டிசிப்ளின் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் கிடையாது அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஒன்ஸ் PDF ஃபுல்லாக படித்து பாருங்கள், உங்களோட டிகிரி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு. அதுமாரி உங்களுக்கான சேலரியில் பிரேக்கப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ட்ரைனிங் ஆஃபீஸர் பேஸ்கல் பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 1 லட்ச ரூபாங்கிறது பேசிக் பே. அதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அலவன்ஸ், அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்டு, அப்புறம் HRA, DA இதெல்லாம் ஆட் பண்ணி மினிமம் 1 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கேட்டகரி வைஸ் வந்து ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன போஸ்ட், அதாவது அன்ரிசர்வுக்கு எவ்வளோ, இடபிள்யூஎஸ்க்கு எவ்வளோ, ஓபிசிக்கு எவ்வளோ, எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. இசி எலக்ட்ரானிக் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஆருக்கு 16, இடபிள்யூஎஸ்க்கு 3, ஓபிசிக்கு 9, எஸ்சிக்கு 5, எஸ்டிக்கு 1. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் கீழேயும் அந்தந்த கேட்டகரி வைஸாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க இந்த 80 போஸ்ட்டும். இதில் பார்த்தீங்கன்னா மத்திய கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுனால இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இருக்கும். ஆல்ரெடி 27 வயசு வந்து அதிகபட்சமாக சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து அப்பர் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் யார் கொடுக்குறாங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கும், 3 இயர்ஸ் வந்து ஓபிசி, அப்புறம் என்சிஎல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் பர்சன் வித் டிசபிலிட்டிஸ்க்கு வந்து உங்களுக்கு 10 இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் மினிமம் 60 கிளாஸ் மார்க் எடுத்துருக்கணும், அதாவது 60% மார்க் எடுத்துருக்கணும். இல்லை நான் செகண்ட் கிளாஸ் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அதில் 50% மார்க். இது யாருக்குன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ரிசர்வ்டு போஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க இது. ஸோ உங்களை வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும், அடுத்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். ஸோ 2 ஸ்டேஜ் தான் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், 2 ஸ்டேஜ் ஆஃப் செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டும் இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த சிபிடி டெஸ்ட்டும் அப்புறம் பர்சனல் இன்டர்வியூவும் வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா 85க்கு 15ங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கிடுவாங்க. அதாவது சிபிடிங்கிறது 85 மார்க்குக்கும் பர்சனல் இன்டர்வியூ வந்து 15 மார்க்கும், டோட்டலாக உங்களுக்கு 100 மார்க்குக்கு மார்க்கை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இதில் யார் மினிமமாக ஒரு 50% மார்க் எடுக்கிறாங்களோ அவங்கள தான் அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்பு அலோகேட் பண்ணிருக்காங்களே, அதாவது எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து, அது வந்து ஸ்டேட் வைஸ் ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை தான் ஹெட் ஆஃபீஸு, அங்கே தான் நமக்கான எக்ஸாம் சென்டர் இருக்கும். நீங்கள் அங்கே போய் தான் எழுதுகிற மாதிரி இருக்கும். நம்ம 38 டிஸ்ட்ரிக்டில் இருக்க மக்கள் யார் அப்ளை பண்ணாலும் நீங்கள் சென்னையில் போய் தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். இந்த சிபிடி டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி சாய்ஸ் கொஸ்டினாக இருக்கும், 100 கொஸ்டின்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. It means நீங்கள் தப்பாக எதுவும் பண்ணிட்டீங்க அப்படின்னா 4 கொஸ்டின் தப்பாக எழுதினா உங்களுக்கு வந்து ஒரு மார்க் வந்து மைனஸ் ஆயிரும். அதாவது நீங்கள் ஒரு மார்க் எடுத்திருப்பீங்க, ஒரு மார்க் மைனஸ் இருந்துச்சுன்னா 0. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ண பாருங்கள். அதேமாதிரி இந்த ஜாபுக்கான சிலபஸ், அதாவது இந்த ஜாபுக்கு எக்ஸாம் கொடுத்துருக்காங்க, அந்த சிலபஸ் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் லெவலில் இருக்கிறதுனால உங்களோட டிசிப்ளினில் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அது சம்மந்தமான சப்ஜெக்ட்லேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்டர்வியூ. நீங்கள் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா, ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து எங்கே இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஹைதராபாத்தில் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஹைதராபாத்தில் தான் மெயின் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்டர்வியூ வந்து அங்கே தான் நடக்கும். நீங்கள் எக்ஸாமில் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்கன்னா ஹைதராபாத் போகிற மாதிரி இருக்கும். Document verification process personal interview, அதாவது நீங்கள் எக்ஸாமில் செலக்ட் ஆகி பர்சனல் இன்டர்வியூ போகையில் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், என்ன ப்ரூஃப்லாம் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக படித்து பார்த்துருங்க. லாஸ்ட்டாக கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கடைசியாக வந்தீங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட் இருக்குது. இந்த எக்ஸாம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல், அதாவது you are, EWS, OBC பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபீஸாக மட்டும் கட்டுவீங்க. உங்களுக்கு 500 ரூவா ப்ராசஸிங் ஃபீஸ் வரும். 1500 கிட்ட உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸாக வரும். இதை தாண்டி எஸ்சி, எஸ்டி மற்ற கேண்டிடேட்டுக்கு வந்து ஃபீஸ் எதுவும் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கான ஆன்லைனில் பதிவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா 16/5/2025 ஆரம்பித்து உங்களுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 5ஆம் தேதியோட முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஹால் டிக்கெட்டை அவங்க ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிட்டே உங்கள் மெயிலுக்கு வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க, இந்த டேட்டில் நடக்கு, நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஃபர்தர் டிக்கெட் எல்லாமே உங்களுக்கு மெயிலே அவங்க கன்வே பண்ணிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எதுவும் நாலேஜ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்கே செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் ரெண்டு விதமான ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு. ஒன்று டிகிரி லெவல், அதாவது இன்ஜினியரிங் லெவல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா SSLC 10th 12th level பார்த்துடலாம். ஸோ இதுவும் சேம் எலக்ட்ரானிக்ஸ் கார்பரேஷன் இந்தியா கீழே டிபார்ட்மெண்ட் ஆஃப் அட்டாமிக் எனர்ஜி கீழே எடுக்க தான் கேட்காங்க. இதில் உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா ஸ்டார்டிங் சேலரியாக கொடுப்புன்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் 11 போஸ்ட்டு, ஃபிட்டருக்கு 7 போஸ்ட்டு, எலக்ட்ரிஷியனுக்கு turner, sheet metal, welder, carpenter, painter மொத்தம் 45 வேகன்சி இதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா அப்பர் ஏஜ் லிமிட் 27 வயசு தான் கொடுத்துருக்காங்க. என்ன எஜுகேஷன், அதாவது நான் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நான் 10ஆம் கிளாஸ் வந்து படித்து பாஸ் ஆகிருக்கணும். அதே நேரத்தில் ஐடிஐ முடிச்சிருந்தாலும் ஓகே. ஐடிஐயில் இந்த என்டிசி, என்ஏசி இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் இருக்குது அப்படின்னா நான் வந்து எலிஜிபிள் இந்த ஜாபுக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க, 10th முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, அதாவது பேசிக் பே பார்த்தீங்கன்னா 20,450 ரூபா இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி உங்களுக்கு டிஆர்ஏ, ஹெச்ஆர்ஏ, பிஎஃப், கிராஜுவிட்டி அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பெனிஃபிட் இருக்குது. மினிமம் ஒரு 30,000லேருந்து 35,000 எதிர்பார்க்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசர்வேஷன் போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. வகுப்புகள் வாரியாக இந்த டெக்னீஷியன் GR2 இதுதான் டிப்ளமோ லெவல் கேட்டகரிக்கும் 10th level கேட்டகரிக்கான ஜாபுக்கான போஸ்ட் நேமு. 45 போஸ்ட்டில் யூஆருக்கு 20, இடபிள்யூஎஸ்க்கு 4, ஓபிசிக்கு 18, எஸ்சிக்கு 2, எஸ்டிக்கு ஒரு வேக்கன்சி சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட் கீழே நீங்கள் டிசிப்ளின் படிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வகுப்புகள் வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் என்ன டீட்டெயில் ஃபுல்லாக படித்து பார்த்துருங்க. இதுலேயுமே மத்திய கவர்மெண்ட்டு வேலை வாய்ப்புனால அப்பர் ஏஜ் லிமிட்டு 5 years கொடுத்துருக்காங்க. நீங்கள் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா. ஸோ இது ஜாபுக்கான செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டேஜாக இருக்கும்னு கொடுத்துருக்காங்க. இதுக்குமே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து ட்ரேடு டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூலாம் இல்லை சொல்லலை. சிபிடி டெஸ்ட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு ட்ரேடு டெஸ்ட், அதாவது நீங்கள் ஸ்கில் லெவலில் டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு டெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி no personal interview shall be conduct, அதாவது உங்களுக்கு கிராஜுவேட் லெவலில் கேட்ட மாதிரி பர்சனல் இன்டர்வியூ எதுவும் கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா 85 × 50, அதாவது 85க்கு 15, சிபிடி 85ம் ட்ரேட் டெஸ்ட்டுக்கும் 15ம் கொடுப்புன்ருக்காங்க. ஸோ இதுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நீங்கள் வந்து ஆன்லைனில் எழுதுற மாதிரி இருக்கும். இதுக்கும் நீங்கள் சென்னையில் வந்து தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். சென்னை தான் உங்களுக்கான சென்டராக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின், 100 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் எழுதுற மாதிரி இருக்கும். இதுலையுமே உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. அதேமாதிரி எழுதுகிற லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, இங்கிலீஷ் இந்த ரெண்டு லாங்குவேஜில் தான் இருக்கும். இங்கே கொடுத்துருக்காங்க. Paper will be English, Hindi, Telugu only, இந்த மூணு லாங்குவேஜ் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ உங்களோட கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரீமியர்லி ஃபோக்கஸ் ஆன் அப்ஜெக்டிவாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஐடியில் படிச்சிருப்பீங்களா, அது சம்மந்தமாக தான் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான ட்ரேட் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் பர்சனல் என்ட்ரி கிடையாது. யாரெல்லாம் வந்து சிபி டெஸ்ட்டில் பாஸ் ஆகிறாங்களோ அவங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் வந்து ஹைதராபாத்தில் இருக்கும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மெயின் ஹெட் ஆஃபீஸ் அங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு அங்கே தான் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸுமே உங்களுக்கு அன்றைக்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் டாக்குமெண்ட்லாம் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு ரெடி பண்ணுங்கள். ஸோ இதுக்கு எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா டிகிரி லெவலில் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எந்த அளவுக்குன்னா ஜென்ரல் கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ரூபா ஃபீஸாக இருக்கும், அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸாக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு வந்து எப்பவும் போல் எந்த பேமெண்ட் ஃபீஸும் கிடையாது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கும் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/5 ஆரம்பித்து அடுத்த மாதம் 5 6வது மாதம் உங்களுக்கு முடிஞ்சிருது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டேட்டை ஃபுல்லாக படித்து பாருங்க கைஸ். பிடிஎஃபை நான் ஓவர் வியூ மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு இதுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். All the best guys. இந்த மாதிரி வேலை சம்மந்தமான வீடியோ டெய்லி நம்ம சேனலில் வரும். டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க guys. All the best. Tata, bye bye.